ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பைசியான காரச்சோறு ரெசிபி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சிம்பிளான முறையில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டும் என இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காரச்சோறு செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம்தான் ஆகும். ஒரு பக்கம் நம்ம எண்ணெயை காய வச்சுட்டு இந்த மறுபக்கம் பார்த்தீங்கன்னா மாவை பிசைஞ்சு சட்டுன்னு சுட்டுடலாம் பாருங்கள், அவ்வளோதான் ஆகும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் கடலை மாவு வந்து எடுத்திருக்கேன். இந்த கடலை மாவு நான் மிஷினில் கொடுத்து கடலை பருப்பை திரித்து எடுத்து வச்ச மாவு. மேக்ஸிமம் கடையில் வாங்குகிற மாவை அவாய்ட் பண்ணிடுங்க. பலகாரம் செய்யும் பொழுது நம்ம வீட்டில் திரிச்சது தான் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த கடலை மாவு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு எவ்வளோன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நூறு கிராம். நான் வந்து ரெண்டு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை என்ன பண்ணுங்கள், நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு பச்சரிசி மாவு எவ்வளோ எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு இப்போ ரெண்டு கப்பு கடலை மாவுக்கு எடுத்த அதே கப்புக்கு அரை கப்பு பச்சரிசி மாவு சரியாக இருக்கும். அளவுகள் எல்லாமே கொடுக்குறேன் தமிழில் பார்த்துக்கோங்க. இப்போ பச்சரிசி மாவையும் என்ன பண்ணுங்கள், நல்லா சலிச்சு எடுத்துக்கிடணும். என்னென்னா சின்ன சின்ன கப்பி அதில் அந்த சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும், நம்ம எண்ணெயில் போடும்போது தெறிக்க வாய்ப்பு உண்டு. அதனால தான் இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவு பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம பச்சரிசி மாவு கணேஷ் பிராண்டு மதுரை நல்லாயிருக்கும், அந்த பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. முறுக்குக்கெல்லாம் செய்வோம்ல அந்த பச்சரிசி மாவு. இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு டீஸ்பூன் இந்த காஷ்மீரி சில்லி மிளகாய் பொடி தான் போட்டிருக்கேன். ஆனால் இது கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருந்தது. நீங்கள் நார்மலாக உள்ளதுன்னா ஒரு ஒன்றே கால்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் தாராளமாக போட்டிருக்கலாம். காரம் உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா ஒன்றரை டீஸ்பூன் பவுடர் எடுத்துக்கோங்க, சில்லி பவுடர். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் ஓமம் எடுத்திருக்கேன். ஓமம் வந்து கையில் கொஞ்சம் கசக்கி எடுத்து போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் காயப்பொடி, அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் முக்கால் டீஸ்பூன் உப்பு. இந்த அளவுகளெல்லாம் நான் கொடுக்குறேன் பார்த்துக்கோங்க. இது நீங்கள் காரம் மட்டும், காரம் பசங்க இருக்காங்க, காரம் அதிகம் சாப்பிட மாட்டாங்கன்னா ஒரு டீஸ்பூன் தாராளம் போதும். அல்லது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் காரம் அதிகம் வேணால் சேர்த்துக்கோங்க. எல்லா மசாலா பொருட்களையும் சேர்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், கையிட்டு நல்லா எல்லாத்துலேயும் கலந்து கொடுத்துக்கோங்க. அப்போ தான் உப்பு அந்த உரப்பு எல்லாமே பிடிக்கும். இப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நான் வந்து அந்த இதை பொரிக்க வச்சுருக்கேன் அந்த எண்ணெயிலேருந்து தான் இப்போ எடுத்து சேர்த்துருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் சன்லேண்ட் எண்ணெய், அதில் சூடாக இருக்கும், கொஞ்சம் நல்லா இதே மாதிரி ஊற்றும் போது நல்லா பொரிஞ்சு வரும் பாருங்கள். அந்த லெவலுக்கு சூடு பண்ணி இந்த மாவில் சேர்த்துட்டு உடனே கை வச்சிடாங்க, சுட்டுரும். அந்த மரக்கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், கையிட்டு இதே போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த எண்ணெய் வந்து எல்லா இடத்துலையும் பரவலாக படும் பொழுது தான் உங்களுக்கு அந்த காரச்சோறு நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ தண்ணி வந்து சேர்க்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைங்க. ஏன்னா கடலை மாவுங்கிறதுனால சட்டுன்னு நெகத்தியமாயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதே போல் பிசைஞ்சு மாவு வந்து எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம உலக்கில் வச்சு புளிகிற லெவலுக்கு நெகத்தியமாக இருக்கணும். அதே சமயத்தில் இது பச்சரிசி மாவு சேர் சேரும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்னா அடிக்கடி கொஞ்சம் இறுக்கமாகும். அதனால் என்ன பண்ணுங்கள், அப்படி ஒருவேளை உங்களுக்கு மாவு வந்து புளிய முடியாமல் கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து அந்த மாவை பிசைஞ்சிட்டு திருப்பி உலக்கில் வச்சு நீங்கள் காரச்சோ புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ உங்களோட மாவோட பதத்தை காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி நல்லா சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசைஞ்சு எடுப்போமோ அதே போல் நல்லா பிசைஞ்சு எடுக்கும் பொழுது அந்த காரச்சோ வந்து பார்க்குறதுக்கு நல்ல வலுவலுன்னு நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ காமிக்கிறேன். இந்த பதத்துக்கு விரை வச்சுக்கோங்க. ட ஒரு ஈரத்துணி போட்டு இதை நல்லா மூடி வச்சுக்கோங்க. என்னென்னா இது டக்குன்னு இறுகிரும். முதல்ல சொன்ன மாதிரி தான். அப்படி இறுகிட்டுனா லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் பிசைஞ்சு உலக்கில் வச்சு புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பையும் தண்ணி சேர்த்துற வேண்டாம். உங்களுக்கு புளியறதுக்கு சங்கடம் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. உலக்கில் வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா முக்கால் பங்குக்கு நீங்கள் மாவு வச்சா போதும். அதை வச்சுட்டு ஒரு மரக்கட்டை உலக்கனா உங்களுக்கு புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்கள். அலுமினிய உலக்கனா புளிய ரொம்ப சங்கடப்படும். இதுனா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க வீட்டில். இப்போ எண்ணெயோட காய்ச்சல் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டை போட்டு பார்க்கும்போது சட்டுன்னு மேலே எலும்பி வரும். அப்போ எண்ணெய் நல்ல காய்ச்சலில் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் சின்ன பர்னராக இருந்தால் ஃபுல் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பெரிய பர்னராக இருந்தால் மீடிய மீடியத்தில் வச்சுட்டு புளிங்க. கையில் ஆவி அடிக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா சன்லேண்ட் ஆயில் தான். இப்போ இதில் நல்லா புழிஞ்சு விட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இப்போ என்ன பண்ணுங்கள், நல்ல மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது அடுப்பு. சின்ன பர்னராக இருந்தால் ஹையில் வச்சுக்கோங்க. இப்போ அதுவாக மேலே எலும்பி வரும். அப்போ என்ன பண்ணுங்கள், ட திருப்பிலாம் போட வேண்டாம். இதே போல் மெதுவாக சுற்றி சுற்றி விடுங்க. இதுலேருந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்டு கழிஞ்சதுக்கப்புறம் அப்படி பூ போல் திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு அதே மாதிரி கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் இதே போல் திருப்பி திருப்பி மாற்றி விட்டு நல்ல அது நிறம் மாறுற வரைக்கும் நீங்கள் வச்சுட்டு எடுக்கும் பொழுது இந்த காரச்சோறு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நிறமாக வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி டக்குன்னு எடுத்துடாதீங்க. என்னென்னா இது அப்புறம் வேகாத மாதிரியே இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், நல்லா முப்பது முப்பது செகண்டு முன்னையும் பின்னையும் நல்லா திருப்பி போட்டு எடுக்கும்போது நல்லா ஈவனாக நல்லா வெந்து வரும். இந்த இது சலசலப்பு லைட்டாக அடங்கும் பாருங்கள். மொதல் நுர கூட்டி வந்த மாதிரி இருக்கும். நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கும்போது நிறமும் மாறி இருக்கும். அதே சமயத்தில் அந்த எண்ணெயோடைய அந்த சலசலப்பும் அடங்கியிருக்கும் பாருங்கள். சூப்பராக ஒரு காரச்சோறு ரெடி ஆகிட்டு இதை பார்க்கும் போதே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணும் பொழுது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதே சமயத்தில் இது ரெண்டாக மட்டும் நீங்கள் புளியறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மொதல் செட்டு நீங்கள் புழிஞ்சிட்டு ரெண்டாவது செட்டு புளியும் போது அந்த எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு இருபது செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது செட்டு புளிங்க. அதே சமயத்தில் இதோட கிறிஸ்பினஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, நல்ல மொறு மொறுன்னு இருக்குது. இதுக்கு காரணம் அந்த எண்ணெய் வந்து நல்ல அந்த மாவில் பிசையும் போது நல்ல சூடான எண்ணெயை நல்லா சூடு பண்ணி வச்சுட்டு அதில் மாவில் சேர்த்து பிசைகிறதுனால தான் இந்த காரச்சோ கிறிஸ்பியாக இருக்குது. என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.